திமுக தேர்தல் அறிக்கையை அக்கட்சித் தலைவர் ஸ்டாலின் சென்னையில் வெளியிட்டார். அதிலுள்ள முக்கிய அம்சங்களை காணலாம். மாநிலங்கள் சுயாட்சி பெறும் வகையில் அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்படும். மாநில முதல்வர் ஆலோசனையின்படி கவர்னர் நியமனம் இருக்கும். கவர்னர்களுக்கு அதிக அதிகாரம் வழங்கும் 361வது பிரிவு நீக்கப்படும். சென்னையில் உச்சநீதிமன்ற கிளை அமைக்கப்படும். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து. மத்திய அரசு பணிகளுக்கு தமிழ் மொழியில் தேர்வு, நுழைவுத் தேர்வு நடத்தப்படும். அனைத்து மாநில மொழி வளர்ச்சிக்கும் சம அளவு நிதி. மத்திய அரசு அலுவலகங்களில் தமிழ் பயன்படுத்தப்படும். திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும். தமிழகம் திரும்பிய இலங்கை தமிழர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும். ரயில்வேக்கு தனி பட்ஜெட். புதிய கல்விக் கொள்கை ரத்து செய்யப்படும். லோக்சபா சட்டசபையில் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு உடனடியாக அமல். நாடு முழுவதும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் விரிவுபடுத்தப்படும். இந்தியா முழுவதும் உள்ள குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் உதவித்தொகை. தமிழகத்திற்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு. மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வட்டியில்லா கடன். தொழிலாளர் விரோத சட்டங்கள் மறு ஆய்வு. தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகள் அகற்றம். குடியுரிமை திருத்தச் சட்டம் ரத்து செய்யப்படும். வங்கிகளில் குறைந்தபட்ச இருப்பு தொகை இல்லாத போது விதிக்கப்படும் அபராதம் ரத்து. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். GST சட்டத்தில் திருத்தம். தொகுதி மறுவரையில் தமிழகம் பாதிக்கப்படாமல் இருக்க நடவடிக்கை. விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை உறுதி செய்யப்படும். நாடு முழுவதும் கல்விக்கடன் ரத்து. கேஸ் சிலிண்டர் 500 ரூபாய், பெட்ரோல் 75, டீசல் 65 ரூபாயாக குறைக்கப்படும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது. மகாத்மா தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் வேலைவாய்ப்பு நாட்கள் 100இலிருந்து 150ஆக அதிகரிக்கப்படும். மத்திய அரசின் உயர்கல்வி அமைப்புகளான IIT, IIM, IISc ஆகியவை தமிழகத்தில் புதிதாக அமைக்கப்படும். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் கைவிடப்படும். மாணவர்களுக்கு வட்டி இல்லாத கல்வி கடனாக 4 லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படும். சென்னையில் 3வது ரயில் முனையம் அமைக்கப்படும். விமான கட்டணம் குறைக்கப்படும். ரயில்வே கட்டண சலுகைகள் மீண்டும் வழங்கப்படும். முதல்வர்களை கொண்ட மாநில வளர்ச்சிக் குழு அமைக்கப்படும். பாரதிய ஜனதா கொண்டு வந்த சட்டங்கள் மறுபரிசீலனை செய்யப்படும் போன்றவை திமுக தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.